அந்தஸ்து, மரியாதை இதிலெல்லாம் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சென்ற இடமெல்லாம் சிறப்பு. சிலர் பொது பதவிகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் உள்ளது. பொருளாதாரத்தை பொறுத்தவரையிலும் ஏற்றமும் இறக்கமுமா அந்த சீசா பலகை மாதிரி ஏறி ஏற இறங்கும். இந்த காலகட்டம் முழுவதும் அப்படியான பொருளாதாரத்தை தான் சந்திக்க நேரிடும். பண வரவுங்கிறது அதிகமாக இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல்லாம் கவனமாக இருக்கணும். திருப்திகரமாக அமையாது, அனுகூலமாகவும் இருக்காது. சுப காரியங்களுக்காக சுப செலவுகள் செய்ய வேண்டிய சூழல் சிலருக்கு ஏற்படும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள், தங்க நகை, ஆபரணங்கள் இதெல்லாம் வாங்கி சேர்க்க சிறப்பான நேரம் இது. குடும்ப சூழ்நிலை அனுகூலமாக அமையும். கணவன் மனைவி உறவு சுமூகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். தாம்பத்திய சுகம், சயன சுகம் இதெல்லாம் திருப்திகரமாக அமையும். குடும்பத்தில் தடைப்பட்டிருந்த சுப காரியங்கள் நிறைவேறும் நேரம். தொழிலை பொறுத்த